அனைவருக்கும் வணக்கம். பல்லவர் காலத்து அளவைகளும் நாணயங்களும் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நில அளவை. பல்லவர் காலத்தில் விளங்கிய நில அளவைகள் குழி, வேலி என்பன. மேலும் கலப்பை, நிவர்த்தனர், பட்டிகா பாடகம் என்பனவும் நில அளவைகளாக வழங்கின. முகத்தல் அளவை. முகத்தல் அளவைகளாக கருநாழி, நால்வா நாழி, மாநாய நாழி, பிழையா நாழி, நாராயண நாழி என்பனவும், உழக்கு, விடேல் விடுகு உழக்கு, சிறிய அளவையான பிடி, சோடு, மரக்கால், பதக்கு, குறுணி, காடி, களம் என்பனவும் பயன்பட்டன. நிறுத்தல் அளவை. கழஞ்சு, மஞ்சாடி என்பன பொன் இருக்கும் அளவைகள். நாணயங்கள். கிபி 300 பல்லவர் காலத்து கப்பல் பொறிக்கப்பட்ட நாணயம். பல்லவர் காசுகள் செம்பாலும் வெள்ளியாலும் பொன்னாலும் செய்யப்பட்டவை. அவை நந்தி, பாய்மரக் கப்பல், சுவஸ்திக் கேள்விக்குரிய சங்கு, சக்கரம், வில், மீன், குடை, கோயில், குதிரை, சிங்கம் ஆகிய உருவங்களை பொறித்தும் வழங்கப்பட்டன. நீர்ப்பாசன வசதிகள். காடுகளை அழித்து உழு வயல்களாக பல்லவர்கள் மாற்றியதால் அவர்களுக்கு காடு வெட்டிகள் என்ற பெயரும் உண்டு. காடு வெட்டிகளான பல்லவர்கள் நாடு திருத்த நீர்ப்பாசன வசதிகள் நிரம்ப செய்தனர். பல்லவ அரசர்களும் சிற்றரசர்களும் பொதுமக்களும் ஏரிகள், கூவல்கள், கூவல்கள் என்றால் கிணறுகள், வாய்க்கால்கள், மதகுகள் அமைத்து நீர்ப்பாசன வசதிகளை செய்து வளம் பெருக்கினர். ஏரிகள்: ராச தடாகம், திரளய தடாகம், தென்னேரி, மகேந்திர தடாகம், மகேந்திரவாடி ஏரி, சித்திரமேக தடாகம், மாமண்டூர் ஏரி, பரமேஸ்வர தடாகம், வரம் ஏரி, வைரமேகன் தடாகம், உத்திரமேரூர் ஏரி, வாலிவடுகன் ஏரி, மாரிப்பிடிகன் ஏரி, திருச்சி ஆலம்பாக்கம், வெள்ளேரி, தும்பான் ஏரி, மூன்றாம் நந்திவர்மன் காலத்தி அவனி நாராயண சதுர்வேதி மங்கலத்து ஏரி, காவேரி பாக்கத்து ஏரி, மருதநாடு ஏரி, வந்த வாசி கூற்றம், கனகவல்லி தடாகம், வேலூர் கூற்றம் ஆகியன பல்லவர் காலத்தில் வெட்டப்பட்ட ஏரிகளாகும். கிணறுகளும் கால்வாய்களும். பல்லவர்கள் காலத்தில் ஏராளமான கிணறுகளும் கால்வாய்களும் வெட்டப்பட்டன. திருச்சிராப்பள்ளி திருவெள்ளறையில் தோண்டப்பட்ட கூவல் என்னும் மார்பிடுகு பெருங்கிணறு 37 சதுர அடி கொண்ட சுவஸ்திக் வடிவத்தில் விளங்குகிறது. அது இக்காலத்திய கிணறுகளுக்கு சான்றாகும். மேலும் பாலாறு, காவிரி முதலிய ஆறுகளில் இருந்த நீரை கொண்டு செல்லும் கால்வாய்கள் ஆற்றுக்கால், நாட்டுக்கால் என பெயர் பெற்றன. வைரமேகம் வாய்க்கால், பெரும்பிடுகு வாய்க்கால், கணபதி வாய்க்கால், ஸ்ரீதர வாய்க்கால் என்பன அவற்றுள் சில.
பஞ்சங்கள். பல்லவர் காலத்தில் இடைவிடாத பல போர்கள் காரணமாக பஞ்சங்களும் தோன்றின. ராசசிம்மன் காலத்து பஞ்சம் பற்றி அவைக்களத்து புலவர் தண்டி விளக்கமாக எடுத்துரைக்கிறார். மூன்றாம் நந்திவர்மன் காலத்து தெள்ளாற்று போர் போன்ற போர்களின் காரணமாக உண்டான பஞ்சம் பற்றி பெரிய புராணம் கூறுகிறது. நடுகல். பல்லவர் காலத்தில் ஒருவர் செய்த சிறப்பு மிக்க செயலுக்காக பாராட்டி அவர் பெயரால் கோவிலுக்கு பொன் கொடுத்து விளக்கேற்ற சொல்லுதலோ வேறு நற்செயலோ நடைபெற செய்தல் வழக்கமாகும். சிறந்த செயல் செய்தோ போரிலோ ஒருவர் இறந்துவிட்டால் அவர் நினைவாக வீர கற்கள் நடுவதும் சில இடங்களில் பள்ளிப்படை கோயில்கள் கட்டுவதும் அக்காலத்து வழக்கமாகும். தொடரும். நன்றி, வணக்கம்.